இந்த தொகுப்பானது ஆதித்ய குருஜி அவர்களின் கட்டுரைகளில் இருந்து எடுக்கப்பட்டது. ஆதித்ய குருஜியின் கருத்துக்கள் மற்றும் ஜோதிட கருத்துக்கள் மக்களிடையே சென்றடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. செவ்வாயின் சிறப்புக்கள். பொதுவாக பலம் வாய்ந்த செவ்வாயின் தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் வரும். உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளைச் செய்பவர்கள் செவ்வாய் வலு பெற்றவர்கள்தான். மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். இளமை துடிப்புள்ள கிரகம் செவ்வாய். நவ கிரகங்களில் மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன். உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய். வாலிப முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். இளங்கன்று பயமறியாது என்ற பழமொழியும் செவ்வாய்க்கே பொருந்தும். குழந்தை முதல் கிழப்பருவம் வரையிலான மனிதனின் வாழ்வில் 35 வயதிற்குட்பட்ட இளைய பருவத்தினரை செவ்வாய் குறிக்கிறார். இச்சமயத்தில் முன்யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பவர் செவ்வாய். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலில் அபாரமான லாபம் தருவதும், வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளித் தருபவரும் இவர்தான். செவ்வாயின் இரண்டாம் ராசியான விருச்சிகம் மறைவிடங்கள், இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளை குறிப்பிடும் என்பதால் ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் பத்துக்கதிபதி எனும் ஜீவனாதிபதி விருச்சிகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு மேற்கண்ட பிரிவுகள் தொழிலாக அமையும். அதேபோல ஒருவருக்கு செவ்வாய் வலுப்பெற்று பாபத்துவம் பெற்றிருந்தால் அவர் நாகரிகமான ரவுடியாக இருப்பார். அடியாட்களின் தலைவன் என்று சொல்ல தக்க வகையில் ஒரு கும்பலை வைத்துக் கொண்டு மிரட்டி கட்டை பஞ்சாயத்து செய்ய வைப்பவரும் செவ்வாய்தான். ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற செவ்வாய் சந்திரன் குருவுடன் இணையாமல், இவர்களின் பார்வையை பெறாமல், வேறு வகையில் சூட்சும வலுவும் பெறாமல் லக்னத்தில் அமர்ந்தோ லக்னத்தை பார்த்தோ இருந்தால் அவர் பெரிய கோபக்காரராக இருப்பார். மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் 10ஆம் இடத்தில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்ப்பதை விட அவர் நான்கில் நீசம் பெற்று சுபத்துவ சூட்சும வலு பெறுவது சிறந்த யோகங்களைத் தரும். 10ஆம் இடத்தில் உச்சம் பெறும் செவ்வாய் திக்பலமும் பெறுவார் என்பதால் இந்த நிலை சரியானது அல்ல. இதுபோன்ற அமைப்புள்ள ஜாதகரிடம் யாரும் கிட்டே நெருங்கி பேச முடியாது.
ரிஷப லக்னத்திற்கு அவர் 7இல் அமர்வதை விட 12இல் அமர்வது யோகங்களை தரும். அல்லது 3இல் நீசம் பெற்று உச்சனான குருவுடன் இணையாமல் வேறு வகையில் நீசபங்கம் மட்டும் பெறுவது நல்ல அமைப்பு. கடகத்திற்கு செவ்வாய் 5 10ற்குடைய யோகாதிபதியாக அமைவார். இந்த நிலையில் கூட அவர் 5ஆம் இடமான திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் யோகங்களைச் செய்யமாட்டார். ஒரு பாபக்கிரகம் கேந்திரங்களில் இருந்தால்தான் வலுப்பெற்று நன்மை செய்யும் என்ற விதிப்படி அவர் 5ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமான 10இல் ஆட்சி பெற்றால் மட்டுமே நன்மைகளைச் செய்வார். சிம்ம லக்னத்திற்கும் அவர் திரிகோண ஸ்தானத்திற்கு அதிபதியாகி 9ஆம் வீட்டில் அமர்வது நல்ல நிலை அல்ல. அதற்கு பதிலாக 9ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீடான 4இல் ஆட்சி பெறுவதே யோக நிலையாகும். இந்த சூட்சுமங்களையே சில வருடங்களுக்கு முன்பு பாதகாதிபதி பற்றிய ரகசியங்கள் என்ற கட்டுரையில் இயற்கை சுபகிரகங்கள் கேந்திரங்களுக்கு அதிபதியாகக் கூடாது என்ற விதியின் மறைவில் இயற்கை பாப கிரகங்கள் திரிகோணங்களுக்கு அதிபதியாகக் கூடாது என்ற விதி மறைந்திருக்கிறது. அதுவே பாதகாதிபதியின் ரகசியம் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் 6க்கு அதிபதியாகி பாபநிலை பெறுவதால் யோகம் செய்ய மாட்டார். கன்னிக்கும் அதேதான். செவ்வாய் தசை வராத மிதுன கன்னி லக்னக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள். துலாம் லக்னத்திற்கு அவர் 2 7க்குடையவரானாலும் 2இலோ 7இலோ ஆட்சி பெறுவதை விடுத்து 10ஆம் இடமான கடகத்தில் நீசம் பெற்று திக்பலமும் சூட்சும வலுவும் அடைந்தால் நல்ல மனைவியையும் மண வாழ்க்கையையும் அளவற்ற செல்வத்தையும் தருவார். விருச்சிக லக்னத்திற்கும் செவ்வாய் நீசம் பெறுவது சிறப்பான நிலைதான். விருச்சிகத்திற்கு லக்னாதிபதியாகும் செவ்வாய் 3இல் உச்சம் பெற்றால் மிகச் சாதாரணமான வாழ்க்கையையே அளிப்பார். அதிலும் விருச்சிக லக்ன பெண்களுக்கு செவ்வாய் உச்சம் அடையவே கூடாது. சில நிலைகளில் உச்ச செவ்வாய் ஆண் தன்மையை அளித்திடுவார் என்பதால் இது நல்ல அமைப்பல்ல. இதுபோன்ற பெண்கள் தான் ஆண்களுக்கு நிகரான தைரியத்தையும் உறுதியான தன்மையையும் உடல் உறுதியையும் பெற்றிருப்பார்கள். செவ்வாய் ஒரு பரிபூரண ஆண் கிரகம் என்பதால் ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் வலுப்பெறுவது பெண்மைக்குரிய அம்சங்களை பின்னுக்குத் தள்ளி ஆண் தன்மையை அளிக்கும் என்பதால் பெண்களின் ஜாதகத்தில் செவ்வாய் நேர்வலு பெறக்கூடாது. விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் நீசம் பெற்று சூட்சும வலு பெற்ற எத்தனையோ கோடீஸ்வர ஜாதகங்களை என்னால் உதாரணமாக காட்ட முடியும். ஆனால் விருச்சிக லக்னத்தில் பிறந்து தனித்து சுபத்துவ சூட்சும வலு பெறாமல் செவ்வாய் உச்சம் பெற்ற ஒரு சொகுசு வாழ்க்கை வாழ்பவரை பார்ப்பது கடினம்.
இதுவரை சூட்சும விஷயங்கள் அல்லாமல் பொதுவான விஷயங்களை மட்டுமே திரும்ப திரும்ப படித்திருப்பவர்களுக்கு என்னுடைய எழுத்துக்கள் முரண்பாடாகத் தெரியும். தீவிரமான ஆய்விற்குப் பிறகு உண்மைகளை உணர்ந்த பின்பே இவைகளை நான் எழுதுவதால் போக போக அனுபவத்தில் இது சரி என்பதை உணர முடியும். தனுசு லக்னத்திற்கு செவ்வாய் 4லோ 10லோ 12லோ இருப்பது சிறப்பு. அவர் 2, 5இல் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சூட்சும வலு அடைந்திருந்தால்தான் நன்மை செய்வார். மகரத்திற்கு 4ஆம் வீட்டில் ஆட்சியாகும் நிலையில் ஜாதகரை காவல்துறை போன்ற யூனிஃபாரம் அணியும் துறைகளில் வேலை செய்ய வைப்பார். லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து இந்த இடத்தில் இருக்கும் மேஷ செவ்வாய் ஜாதகரை IPS officer ஆக்கக்கூடும். கும்பத்திற்கு 10இல் தனித்து ஆட்சி பெறுவது நல்ல நிலை அல்ல. 12இல் உச்சம் பெறுவது அவர் மறைவு பெற்றதால் நன்மையை தரும். 3இல் ஆட்சி பெறுவது நல்லதுதான். மீன லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அவர் ஆட்சி பெறுவதை விட 10ஆம் இடமான தனுசில் நட்பு பலம் பெற்று திக்பலம் அடைவது நல்ல யோகம். 2ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது பெரிய யோகங்களைச் செய்யாது. நிறைவாக செவ்வாய் என்பவர் ஒரு மாளிகையை காவல் காக்கும் காவலாளியைத்தான் உருவாக்குவாரே தவிர மாளிகைக்குச் சொந்தக்காரனை அல்ல. மற்ற சுப கிரகங்களின் தயவு இருந்தால்தான் அவர் தரும் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். என்னதான் ஒருவர் செவ்வாயின் தயவினால் காவல்துறையில் உயர் அதிகாரியாகவோ இராணுவத் தளபதியாகவோ ஆனாலும் குரு, சுக்கிர, புதன் போன்ற இயற்கைச் சுபர்களின் தயவினால் IAS அதிகாரியாகும் ஒரு தலைமைச் செயலருக்கோ உள்துறைச் செயலருக்கோ மந்திரிக்கோ முதல்வருக்கோ பிரதமருக்கோ சல்யூட் அடித்துத்தான் ஆக வேண்டும். கீழ்கண்டவைகள் செவ்வாயின் காரகத்துவங்களாக நமது மூல நூல்களில் குறிப்பிடப்படுகின்றன. இந்த காரகத்துவம் எனும் கிரகங்களின் செயல்பாடுகள் நமது தெய்வாம்சம் பொருந்திய ஞானிகளின் அபாரமான ஒருமுகப்பட்ட மனதாலும் சிந்தனையாலும் தீவிரமான ஆய்வுக்குப் பிறகு கண்டறியப்பட்டவை. இந்த விஷயங்களை செவ்வாய் சுப வலு பெற்றால் ஒரு நிலையிலும் பாப வலு பெற்றால் வேறு நிலையிலும் செய்வார் என்பதால் ஒரு அனுபவமுள்ளவரால் மட்டுமே செவ்வாய் இருக்கும் இடத்தையும் அவரது பலத்தையும் பொறுத்து இந்த ஜாதகருக்கு இந்த விஷயம் நடக்கும் என்று கணிக்க முடியும். செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிகப்பு நிறத்திற்கு இவரே அதிபதி ஆகிறார். பூமி காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், இரத்தம் சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவைகள், இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை, கிரானைட், கிர்ஷர், ஜல்லி, அதிகாரம், ஆணவம், உடற்பயிற்சி, விளையாட்டு, சுறுசுறுப்பு, கொடிய விபத்து, ஆடு, அற்பாயுள், வெடிப்பொருட்கள், கோபம், கொடூர வார்த்தை, சண்டை, அசட்டு துணிச்சல், முன்கோபம், சகோதரர், விவேகமற்ற வீரம், குன்றுகள், மலைகள், சுரங்க உலோகங்கள், எதிரிகள், கூர்மையான ஆயுதம், சுப்பிரமணிய கடவுள், ஆண் சமையல் செய்தல், மிருகத்தனம், தலைமைக்கான இரக்கமற்ற தகுதி, சுதந்திர எண்ணம், வழக்கு, காவல்துறை, ஆளுமை, அடிதடி, கலவரம், வெட்டுக்காயம், முறையற்ற வேறுபட்ட காமம், கற்பழிப்பு, அறுவை சிகிச்சை நிபுணர், சிறை தண்டனை, கொடுமையான பேச்சு, மூர்க்கத்தனம், கடினமான மனம், வீண் விவகாரங்கள், உணர்ச்சி வசப்படுதல், வன்முறை போன்ற நிலைகளுக்கு செவ்வாய் காரணமானவர் ஆவார். செவ்வாய் பற்றிய ஜோதிட நுணுக்கங்கள். தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் தனது இன்னொரு வீட்டை பார்க்கும் ஒரே கிரகம் செவ்வாய் மட்டும்தான். அதேபோல தனது விருச்சிக வீட்டில் அமர்ந்து தன் 4, 7, 8 சிறப்பு பார்வைகளால் தன் மூன்று எதிரிகளின் வீட்டையும் ஒரே நேரத்தில் பார்த்து கெடுக்கும். சனியின் கும்பம், சுக்கிரனின் ரிஷபம், புதனின் மிதுனம். ஒரே கிரகமும் செவ்வாய்தான். செவ்வாயும் சனியும் கேந்திரங்களில் வலு பெறுவார்கள் என்பதால்தான் அவர்கள் இருவருக்கும் 4, 10 பார்வைகள் அமைந்தன. இதையே வேறு வகையில் சொல்லப்போனால் 4, 10 என சிறப்பு பார்வைகள் உள்ளதால்தான் பாபக்கிரகங்கள் கேந்திர ஸ்தானங்களில் வலுப்பெறுகின்றன. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி பார்க்கும் அத்தனை பாவங்களும் கெடும். அவற்றால் பார்க்கப்படும் கிரகங்களும் வலுவிழக்கும். அதே நேரத்தில் ரிஷப, துலாம் லக்னங்களுக்கு சூட்சும வலுப்பெற்ற சனியின் பார்வை நன்மைகளை அளிக்கும். கடக, சிம்ம, மீன லக்னங்களுக்கும் சூட்சும வலுப்பெற்ற செவ்வாயின் பார்வை நிச்சயம் நன்மை தரும். இந்த பார்வை எந்த அளவுக்கு நன்மை என்பது செவ்வாய் சனியின் சூட்சும சுப வலுக்களை பொறுத்தது. இந்த நிலையை கணிப்பதற்கு அபாரமான கணிப்பு திறமை தேவைப்படும்.